ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, பார்த்து பத்திரமா வெடி வெடிங்க. ஓகே, நம்மளும் இதுதான் என்னோட அவுட்ஃபிட்டு பார்த்தீங்களா? குட்டீஸ் சொல்லிருங்கடா.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான் எங்களோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். குட்டீஸ்க்கு பாப்பாவுக்கு இருக்குது ஜீன்ஸ் பேண்ட்டு, ஆனால் மேடம் வந்துட்டு இதை போட்டுட்டாங்க. ஸ்கூல் போகும்போது அதை போட்டுக்குவாங்க. ஓகே, நம்ம வந்துட்டு இப்போ என்னென்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? வாங்க. குலோப்ஜாமு எல்லாம் செஞ்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் மட்டும்தானா, அதனால் வந்துட்டு சும்மா கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். குலோப்ஜாம், உளுந்த வடை, சீய உருண்டை, ஸ்வீட்டு, மிக்சர், அதிரசம், இது மட்டும் தான் வச்சு சாமி கும்பிட்றோம். வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு சின்ன குட்டி விளாக் மாதிரி தான், வேறு எதுவும் கிடையாது. அவ்வளோதான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுலாம் வந்துட்டு போட்டாச்சு. போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சாமி கும்பிட எல்லாம் தயார் பண்ணிவிட்டு இனிமேல் பூரா வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். எவ்வளோ சாமி கும்பிட்றா? சாமி எப்படி கும்பிடுவா? சாமி கும்பிட என்ன சொல்லுவ? மேடம் வந்துட்டு சொல்லுவாங்க, சாமி எங்கள் அப்பா நல்லா இருக்கணும், அதுதான் மேடம் சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்துட்டு அவ்வளோதான். இன்னைக்கு எங்கே போகிறோம்னு தெரியல, ஒரு பிளானுமே இல்லை.
சாமி அப்பா பார்த்துக்கணும்.
அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே, பார்க்கலாம்.
சாமி அப்பா பார்த்துக்கணும்.
ம் என்ன சொல்லுவ?
சாமி அப்பா பார்த்துக்கணும்.
ஆ அப்படிதான். ம் சரி, ஓகே, நம்ம அப்படியே சாமியை கும்பிட்டு சாப்பிடும்போது பார்க்கலாம், என்ன டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? சரி, வெயிட் பண்ணுங்க, சாமியை கும்பிட்டு வந்துடுறோம். சரியா?
அம்மா.
மிஸ் யூடா மாமா, உங்களை ஒன்றை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Miss you. Okay, next year வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடலாம். ஓகே, இந்த வருஷம் நாங்கள் மூணு பேர் தான். ஓகே, மிஸ் you. வாங்க சாமி கும்பிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்களா குப்பை வண்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஐயா பங்கிட்டு வருவாங்க பாருங்கள். பார்த்தோம்னா நாங்கள் சாமி கும்பிட்டோம். கரெக்டாக கும்பிட்டு முடிக்கிறோம். ஒரு வேஷ்டி அந்த போகிறாங்க பாருங்கள் அந்த ஐயா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தோம்னா நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். என்ன ஒரு இதுன்னு பார்த்தோம்னா, நான் காமிச்சிருப்பேன் அந்த ஐயாவை.
எங்கள் தாத்தா வந்துட்டு இப்போ இறந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் கடைசியாக என்கிட்ட கேட்டது வந்துட்டு நான் ஒர்க்கு போகும்போது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வரும்போது எனக்கு வேஷ்டி, இந்த வேஷ்டி நிறையா இருக்கியா, சட்டையும் துண்டு மட்டும் எனக்கு எடுத்துகிட்டு வாயா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தீபாவளி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க. அச் அச்சுமா யோகா கம்முனு இரு. தீபாவளி ஒரு மாதங்கும் போது இறந்துட்டாங்க. அவங்களுக்கு எடுத்து தர முடியலைங்கிற ஒரு ஃபீலிங்ஸ்லேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா வந்துட்டு என்னமோ என்கிட்ட வந்து நான் தூங்குறேன் கனவுல வந்துட்டு நேரில் எழுந்திரிச்சு வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு தாத்தாவுக்கு வேஷ்டி துண்டு சட்டையெல்லாம் எடுத்து வந்துட்டியாயா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு. தீபாவளி வந்துருச்சியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தேடி வர்ற மாதிரி கனவு கண்டேன். சரி யாருக்காச்சும் ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐயாவை காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஐயாவுக்கு வந்துட்டு ஒரு வேஷ்டி, ஒயிட் ஷர்ட்டு, டவல் மூணு இது எடுத்து வச்சுருந்தான். சரி யாருக்காச்சும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா சரி எங்கள் தாத்தா ஒருத்தர் இன்னொருத்தர் இருக்கார், அங்கே போய் கொடுக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ஐயா வந்தோடனே டக்குன்னு வந்துட்டு அம்மா அப்படிங்கும்போது எங்கள் தாத்தா அப்படி தான் கூப்பிடுவாங்க. அந்த ஒரு ஞாபகம் வந்துச்சு. இது மாதிரி நான் குப்பை வண்டி எடுக்கிறோம்மா, போனஸ் தீபாவளி போனஸ் கொடுங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நம்ம கையில் கிடச்சதையும் நம்ம கொடுத்தாச்சு. அப்புறம் ஸ்வீட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு டக்குன்னு நான் அந்த யோசனை வச்சு ஐயா இங்கே ஒரு நிமிஷம் வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷ்டி வந்துட்டு கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னமோ எங்கள் தாத்தாவே வந்து வாங்கின மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வருஷம் தீபாவளி எனக்கு இப்படி ரொம்ப ஹாப்பி. ஓகே, ஆனால் ஒன்றே ஒன்று, என்னோடய ஹஸ்பண்டு அவங்கள தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கரெக்டாக சாமி கும்பிட்டு முடிக்கிறான். எங்கள் தாத்தாவோட உருவம், எங் அவரோட உருவத்தில் வந்து எங்கள் தாத்தாவே வந்து கேட்டது மாதிரி இருந்துச்சு. மிஸ் you தாத்தா. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அனைவருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், அனைவருக்குமே ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி எங்கே போகிறோன்னு தெரில, பார்க்கலாம். ஓகேங்களா? நான் பேசுகிறது ஒரு மாதிரி இருக்கும் என்னன்னு தெரில. சாரி, யாரையாவது பேசுகிறது கேட்குதா என்னன்னு வேற தெரியலை. ஓகே வாங்க, நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னு பார்க்கலாம். சரிங்களா?
எனக்கு வேணும்.
ஓகே, ஹாய் ஹாய். சூப்பராக இருக்குங்க உளுந்த வடை.
எனக்கு
சீயம் இந்தா தரேன்டா சீயம். அவர் பார்த்தீங்கன்னா குலோப்ஜாமுன் எல்லாம் சாமியெல்லாம் எடுத்து வச்சு கும்பிட்டாச்சு. அதான் அதுக்கு முன்னாடியே நான் பார்த்துருப்பேன், அந்த ஐயா பற்றி சொல்லியிருப்பேன். அவ்வளோதான். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்கலான்ட்டு வந்தாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க உளுந்த வடை, சூப்பராக இருக்கும். குலோப் ஜாமுன் எப்படி இருந்துச்சு வச்சுக்கிட்டே?
சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
குலோப் ஜாமுன்
சூப்பரா இருந்துச்சு. சூப்பு சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம்.
ம் செம்மதாக இருக்குது. ஸ்பேன் வேறு ஓடலை, ரொம்ப வெக்கையாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விளக்கு அணைஞ்சிரும்ல, அதனால் வந்துட்டு ஸ்பேன் ஓடலை.
சூப்பரா
ஓகே, அவ்வளோதான். நம்ம சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம்னு தெரில, மருந்து குடிக்கணும் வேறு. சரியா? சரி வாங்க, அவ்வளோதான். எடுக்க முடிஞ்சா எடுப்போம், இல்லாட்டி அவ்வளோதாங்க. இதோட வீடியோ கட்டு. எங்கே போகிறோன்னு தெரில, வாங்க போகிறப்ப பார்த்துக்கலாம்.
எனக்கு வச்சிச்ச.
சரிங்களா? Okay, bye. அவ்வளோதான். வழக்கம் போல் நம்ம தூண்டி கருப்பருக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு செம்ம கும்பல். அப்படியே வீடியோவில் காட்டலாம். அப்படியே எங்கே நம்ம சாமி தூண்டி கருப்பர் அங்கே இருக்கார். செம்ம கும்பல், செம்ம க்ரௌடு. வந்து சாமி கும்பிட்டாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. என்ன தேங்காய் வேணுமா? இங்க பாருங்க, தேங்காய்க்கு ஆசையா? தேங்காய் வேணுமாடா? வீட்டில் போய் உடச்சி சாப்பிட்லாம்டா. அவ்வளோதான், வந்து சாமி தரிசனம் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம அவ்வளோதான். இன்னைக்கு வேற எங்கிட்டும் வெளில போகிற மாதிரி ஐடியா இல்லை. இன்னைக்கு நல்ல க்ரௌடுங்க, செம்ம கும்பல். இன்னும் அந்த சைடு தான் உட்காந்துருக்காங்க. இன்னும் அந்த சைடு வேற உட்காந்துருக்காங்கல்லடி. அங்கே தான் கோயில் இருக்குது. நாங்கள் எங்கே வந்து உட்காந்துருக்கோம். வேலை அடிச்சுக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஓகே, அப்படித்தான் சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு, திருப்தி. ஓகே, அவ்வளோதான். சாமி கும்பிட்டு நம்மளும் வந்தாச்சு. வெளியில வெளியிலே வந்துட்டோம். இன்னைக்கு நல்ல கும்பல் தாங்க, பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கும்பல் இல்லை. ஓகே தான். ஆனால் வெளியில இருந்து தான் இன்னைக்கு நிறையா பேர் வந்திருக்கிறது. சரி, ஓகே, அவ்வளோதான். நாங்களும் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய் சொல்லிடுறா. பாய் சொல்லு.
ஹாய் பாய்
பாய். எவ்வளோ பாய்?
பாய்.
கையறா. ஆ ஓகேங்க, பாய். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க.
கூட நான் கையில.
ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு சேஞ்ச் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நம்மளோட தீபாவளி இன்றைக்கி அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போது ஒரு வருஷம் நல்லா ஜாலியாக இருக்கும். இந்த வருஷம் வந்துட்டு கோயிலுக்கு போனோம், அப்படி தான், வேறு எங்கேயும் போகலை. உங்களுக்கு எப்படி இந்த வருஷம் தீபாவளியெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே, எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye, thank you.